கேரளால இப்போ ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் போன்ற ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாத்தையும் விட இதுதாங்க ரேட்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம டிமாண்டாவும் இருக்கு. கொரோனா அப்போ மாஸ்க் ரேட் எந்த அளவுக்கு ஹை ஆச்சு, எவ்வளவு டிமாண்ட் ஆச்சு, அந்த மாதிரி இன்னைக்கு கேரளால அட்டைப்பெட்டியா இருக்கு. இந்த அட்டைப்பெட்டிய மிகப்பெரிய அவேர்னஸ் வீடியோக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அட்டையவே சட்டையா போட்டுற மனுஷங்க ரேலி போக ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் தாங்க, ரீல்ஸ் மோகம் அப்படின்னு அதை நம்ம மேம்போக்கா சொல்லிடவும் முடியாதுங்க. இன்னைக்கு எப்படி இந்த அட்டையை அவேர்னஸா காமிக்கிறாங்களோ அந்த மாதிரி அன்னைக்கு அந்த பொண்ணு அவேர்னஸ் வீடியோவை எடுத்திருந்திருக்கலாம். தீபக்கனுடைய மரணம் இந்தியாவையே உலுக்கிருச்சுங்க. கண்டிப்பா தீபக்கனுடைய மரணம் ஈடு செய்ய முடியாத ஒண்ணுதான். அவங்கள இழந்து வாழும் அவங்க குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறோம். தீபக்கை மாதிரி இருக்கிற மற்ற இளைஞர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் இருக்கு. தற்கொலை எந்த விஷயத்துக்கும் தீர்வு கிடையாதுங்க. தப்பு செய்யாத நீங்க தற்கொலை பண்றதுக்கு அவசியமே இல்ல. தீபக்கை போன்ற இளைஞர்களை நாம சரியாதான் இருக்கோம்னு நிரூபிக்கிறதுக்கு இங்க நிறைய வழிகளும் இருக்கு, நிறைய வாய்ப்புகளும் இருக்கு. கண்டிப்பா நம்ம அந்த வழியத்தான் தேர்ந்தெடுக்கணும். ஆனா துரதிருஷ்டவசமா தீபக் தன்னைத்தானே மாய்த்து கொண்டார். ஏன் இந்தியாவை தீபக்கினுடைய மரணம் உலுக்கணும்? இது வரைக்கும் எத்தனையோ பேர் ஆக்சிடென்ட்ல இறந்திருக்காங்க, ஏன் கொலை செய்யவும் பட்டிருக்காங்க, தற்கொலைகளும் நிறைய நடந்திருக்கு. அன்னைக்கெல்லாம் இந்த அளவுக்கு பேசாத இந்த சோசியல் மீடியா ஒரு செய்யாத விஷயத்துக்காக சூசைட் பண்ண ஒருத்தருக்காக நீங்க பேசுறீங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. தீபக் தவறாக நடந்துகிட்டாரு அப்படின்னு ஒரு வீடியோ அனுப்புறாங்க. எடுத்த பெண் யாரு, இறந்த ஆண் யாரு அப்படிங்கிற கேள்வி இங்க பெருசா இருக்கா அப்படின்னு கேட்டா அத கூட நம்ம கடந்து போயிருவோம். அது இருந்தாலும் இருந்துட்டு போட்டும் அதையும் நம்ம கடக்குறோம். நீங்க செய்யாத தப்புக்கு தற்கொலை பண்றதுதான் நியாயம் அப்படின்னு எடுத்தா பேருந்துகள்ல பேருந்துகள்ல பயணப்படுற எத்தனை பெண்கள் தற்கொலை பண்ணியிருக்கணும். இப்ப கூட ஏதோ ஒரு மாநிலத்தின் சட்டமன்றத்துல ரொம்ப அழகா பேசியிருக்காங்க. கற்பழிப்பை தடுக்க முடியவில்லை என்றால் ஏன் போராடுற, என்ஜாய் பண்ணிட்டு போ. இதுக்கு இன்னைக்கு கருத்து சொல்ற எந்த பெண்களும் கருத்து சொல்லையே அப்படின்னு எல்லாம் நான் கேட்க வரல. இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கிறதுனாலதான் பல தவறுகளை நம்ம வந்து எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்த முடியுது. அந்த சட்டமன்றத்துல பேசின அந்த ஆணுக்கு எதிரா பேசாத நான் உட்பட எல்லாரும் தீபக்குக்கு ஆதரவா பேசுறோம். உங்ககிட்ட ஒரு ஆண் மிஸ்பிஹேவ் பண்ற மாதிரி இருந்தா நீ ரியாக்ட் தானே பண்ணிருக்கணும். ஏன் இதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு ரியாக்ட் பண்ணல? அந்த பொண்ணு ரியாக்ட் பண்ணல அப்படின்னா ஆண்கள் பண்றது சரின்னு ஆயிடுமா? இங்க பாலியல் சுரண்டல்களும் பாலியல் துன்பங்களும் பெண்ணுக்கு எதிராக நடந்துகிட்டே தான் இருக்கு. த பிரிஜ்பூஷன் குற்றவாளி இல்லைங்க, தெரியும்ல? அவர் மேல இருக்கிற எஃப்ஐஆரவே ஸ்மாஷ் பண்ணிடலாம். அவ்வளவு எங்க உத்தரப்பிரதேசத்துல ஒரு எம்எல்ஏவை ஜாமீன்ல விட்டாங்க. அந்த எம்எல்ஏ பண்ண வேலை என்னங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரியும்ல? யாராவது என் உடம்பே கூசுது யாராவது சொன்னீங்களா? அவ்வளவு ஏங்க, ஒரு சராசரி மனிதன் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத குஜராத் கலவரம் ஞாபகம் இருக்கா? பில்கிஸ் பானு எப்படி ஒரு குடும்பத்தை சேர்ந்த பதினேழு பேத்தையும் கொல்றாங்க. ஒரு சின்ன பையனை பெட்ஷீட் துவைக்கிற மாதிரி செவுத்துல அடிச்சு கொல்றாங்க. பத்து வருஷம் கழிச்சு அவங்களை எல்லாம் நன்னடத்தையின் பேர்ல எழுபத்தைந்தாவது சுதந்திர தினத்துல ரிலீஸ் பண்றாங்க. அவங்கள ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சு பூ வச்சு வரவேற்ற அந்த பெண்கள் உடம்பு கூசலையா அவங்களுக்கெல்லாம்? இருந்தாலும் ரீல்ஸ் மோகம் தப்புதாங்க. ஆயிரம் பெண் பாதிக்கப்படுறாங்க, அதுக்காக ஒரு ஆண் பாதிக்கப்படுறது நியாயம் அப்படின்னு சொல்றீங்களான்னு கேப்பீங்க. மரணம் எந்த தவறையும் நியாயப்படுத்தாதுங்கிறது எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு சட்டைக்கு பதில் அட்டையை போட்டு போற நீங்கெல்லாம் மணிப்பூர் விஷயத்துக்கு சட்டை பண்ணாமல இருந்தீங்க. ஒரு பெண் ரீல்ஸ் எடுக்கிறாங்க, பஸ்ல போற பெண்களை எப்படி ஆண்கள் பாலியல் சீண்டல் பண்றாங்க அப்படின்னு. தீபக் அத பண்ணவே இல்லை, விட்டுறலாம். பைபிள்ல ஒரு வசனம் இருக்குங்க, உங்கள யாரு தவறு செய்யாதவங்களோ அவங்க அந்த பெண்ணின் மேல கல் எடுத்து வீசுங்க. யாருமே கல்லு வீசாம போனாங்களாமா? ஒருவேளை அன்னைக்கு இருந்த ஆண்களும் பெண்களும் குற்ற உணர்வு இருந்ததுனால போயிருந்திருக்கலாம். இன்னைக்கு அப்படி கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லாத நாம எல்லாரும் சேர்ந்துதான் கல்லுக்கு பதிலு கமெண்ட் அடிச்சிட்டு இருக்கிறோம். கண்டிப்பா அந்த பெண் செஞ்சதை நியாயப்படுத்துறதுக்கான வீடியோ இது கிடையாதுங்க. ஒருவேளை நியாயப்படுத்தணும்னு நாங்க நினைச்சா இந்த மாதிரியான கேள்விகள் தான் நான் கேட்பேன். இது தவறுன்னு உங்களுக்கு படும். ஆனா காலங்காலமா இதே கேள்வியை தானே எங்களை நோக்கி நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவர் எதுக்கு அந்த பஸ்ல போனாரு, அதுவும் அந்த நேரத்துக்கு போனாரு, அதுவும் கூட்டம் இருக்கிறப்ப எதுக்கு நின்னுகிட்டு போனாரு, ஏன் அடுத்த பஸ்ல உட்கார்ந்துட்டு போயிருக்கலாம்ல? இந்த கேள்வி எல்லாம் தப்புன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க. ஆனா காலங்காலமா இந்த கேள்வி தானே எங்களை பார்த்து வந்துகிட்டே இருக்குது. ஒரு சாதாரண வீடியோக்கு வேண்டி அவர் இறந்திருப்பாருன்னு நீங்க நம்புறீங்களா? தீராத வயிற்று வலி காரணமா இருக்கலாம், கடன் தொல்லை காரணமா இருக்கலாம். இப்படியெல்லாம் எங்க மரணத்தின் மேல நீங்க போட்ட அந்த காரண மூட்டைகள் இருக்கத்தானே செய்யுது. இன்னும் எங்களை அழுத்திக்கிட்டு தாங்க இருக்கு, மூச்சு முட்டிக்கிட்டு தான் உட்கார்ந்துருக்கோம். தீபக்கின் தற்கொலை உங்களை எல்லாம் உலுக்குச்சு அப்படின்னா இந்த பெண் எடுத்த ரீல்ஸ் தப்புதான், சரி சரின்னு சொல்ல வரவே இல்லை. இது ரீல்ஸ், இது ஆனா ரியலா நடந்துகிட்டு தானே இருக்குது. இப்படி ரியலா நடக்கிறப்பெல்லாம் அந்த பெண் தான் ரியாக்ட் பண்ணணும்னு எந்த அவசியம் கிடையாது. இப்ப தீபக்கோட ஃபேமிலி மட்டும்தான் ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? அட்டை எடுத்து உடம்புல போட்டுட்டு உயிர் வேணும்னு கேக்குற எந்த ஒரு ஆணாவதும் பில்கிஸ் பானுக்காகவோ மணிப்பூருக்காகவோ இந்த மாதிரி ஏதாவது ரேலி போயிருப்பாங்களா? காலங்காலமா பெண்களை எதை சொல்லி சுரண்டிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த ரியல் இன்சிடென்டா அந்த பொண்ணு ரியல் இன்சிடென்டா பண்ணிருச்சு. ரியல் இன்சிடென்ட்ல பாதிக்கப்பட்ட தீபக்குக்காகவே பேசுற நீங்க எல்லாம், நான் உட்பட நாம எல்லாம் ரியல் இன்சிடென்ட்டுக்காக இந்த மாதிரி ஒரு நாளும் பேசுனது கிடையாது. எல்லாருமே அப்ப அட்டையை போட்டு போலாமா? பெண்களும் ஆண்களும். ஏன் பெண்களுக்கு உயிர் வேண்டாமா? தீபக்கினுடைய மரணம் உங்களையும் என்னையும் கேள்விகளாலதான் தொலைச்சிருக்கிறோம். ஆனா நம்ம எல்லாரும் சேர்ந்து கேலி பண்ணி தான் அதை பேசிக்கிட்டு இருக்கோம். நான் உயிரோட வாழணும், அதனால நான் அட்டையை போட்டுக்கிறேன். கேரளால போறப்ப பெண்கள் மேல இடிச்சிடாதீங்க. யாராவது ஒருத்தங்க இதுக்காக பேசியிருக்கலாமே. இது வரைக்கும் நாங்க அதெல்லாம் ரியலா பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்பெல்லாம் பெண்கள் நிறைய பேரு எதுவுமே பேசாம தற்கொலை பண்ணி இருக்காங்க. நிறைய ஆண்கள் இந்த மாதிரி வீடியோவை காமிச்சு அபியூஸும் பண்ணி இருக்கிறாங்க. பொள்ளாச்சி சம்பவம் வந்தப்ப நீங்க எல்லாம் கேட்ட கேள்வி மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அந்த புள்ள அந்த நேரத்துக்கு அந்த இடத்துக்கு ஏன் மொபைல் வந்து உங்களை எல்லாம் கெடுத்துருச்சு? அந்த ரியல் சம்பவத்துக்கு அட்டை போடாத நீங்க எல்லாரும் நீங்க தீபக்கினுடைய மரணத்துக்கு ஆறுதல் சொல்லல, நீதியும் தேடல. அந்த பெண்ணை கைது செய் செய்யுங்க, தப்பில்ல. அந்த புள்ள தீபக் சாகணும் அப்படிங்கறதுக்காக இன்டென்ஷன்ல பண்ணிருக்க மாட்டாங்க. தீபக்கு தான் அந்த இடத்துல இருக்கணும்னு பண்ணிருப்பாங்களான்னு தெரியாது. மொபைல் எடுத்துட்டு பஸ் ஏறுறாங்க, அந்த இடத்துல தீபக் நின்னுட்டு இருக்காரு, கண்டென்ட் எடுக்கிறாங்க. ஒரு கை உன் மார்பில படுதுன்னா நீ இல்ல பதறி துடிச்சு ரியாக்ட் பண்ணிருக்கணும். அப்போ உன்னுடைய நோக்கமே ரீல்ஸ் எடுக்கிறதுங்கிறது மட்டும்தான். ரீல்ஸ்ல தாங்க அது வீடியோல காட்ட முடியும், ரியல்ல காட்ட முடியாதுங்க. எத்தனை பெண்கள் ஆபீஸ் போறப்ப, ஸ்கூலுக்கு போறப்ப சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் அழுதுட்டு போயிருப்பாங்கன்னு தெரியுமா? எத்தனை பெண்கள் ஆபீஸ் முடிஞ்சு வர்றப்ப கூனி குறுகி வந்து ரூம்குள்ள போய் உட்கார்றத பாத்திருக்கீங்களா? எத்தனை பெண்கள் தன் உடல் மேல தனக்கே அருவருப்பு வந்து தினம் தினம் ஆசிட்ல கழுவிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? அப்பெல்லாம் பெண்களே அட்டை போடுங்கன்னு ரேலி போகாத நீங்க இன்னைக்கு டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷினை விட இந்த பழைய அட்டைக்கு வேல்யூ அதிகமாயிருச்சு. கொரோனா மாஸ்க தாண்டி இன்னைக்கு இந்த மாஸ்க் தான் ஆண்களை காப்பாத்த போகுதாமா. யாரையும் நியாயப்படுத்துறதுக்கு இல்ல இந்த வீடியோ. நீங்க தவறே செய்யாதப்ப நீங்க ஏன் தண்டனை அனுபவிச்சீங்கன்னா நம்ம தீபக்கு கிட்ட கேட்க வேண்டியதா இருக்கு. பில்கிஸ் பானுவை விடவா உங்க போராட்டம் மிகப்பெரிய போராட்டமா இருந்திருக்க போகுது? மணிப்பூர் பெண்களை விடவா நீங்க அதிகமா பாதிக்கப்பட்டிருப்பீங்க? இப்படி லிஸ்ட எடுத்து போட்டா கண்ணகி முருகேசனை விடவா? கொடூரத்தின் உச்சகட்டத்தை அவங்களுக்கு காமிச்ச இந்த சமூகத்துக்கு எதிரா யாருமே குரல் கொடுக்கலையே. ஏன்னா இங்க மக்கள் முடிவு பண்றது இல்ல, இங்க முடிவு பண்றது ஆள் வேற. இங்க யாரு என்ன பேசணும், எதுக்கு பேசணும், எப்படி பேசணும் அப்படிங்கறதெல்லாம் நாம யாரும் முடிவு பண்றது கிடையாது. எல்லாம் அவங்க முடிவு பண்றதுதான். அது சாமியா இருந்தாலும் சாதியா இருந்தாலும் சாக்கடையா இருந்தாலும் நம்ம என்ன பேசணுங்கிறதே அவன் முடிவுலதான் நம்மள பேச வச்சிருக்கான். எந்த பெண்ணுக்கெல்லாம் இந்த பெண்ணை பார்த்து உடம்பு கூசுச்சோ, எந்த பெண்கள் கிட்ட எல்லாம் இந்த கேரளா பெண்ணுக்கு எகெயின்ஸ்டா இன்டர்வியூ எடுத்தாங்களோ? உங்ககிட்ட என்னைக்காதும் மணிப்பூருக்காக பேசுங்கன்னு கேமராவோ மைக்கோ வந்திருக்கா? பில்கிஸ் பானுக்காக குரல் கொடுங்கன்னு மைக்கோ கேமராவோ உங்களை தேடி வந்திருக்கா? தீபக்குக்கு வேண்டி குரல் கொடுத்தவங்க எல்லாத்தையும் நாங்க பாராட்டுறோம். இப்ப கூட குரலை நீங்களா கொடுக்கல, இப்படி நீங்க பேசணும்னு பொம்மையா ஆட வைக்குது. தீபக்கின் மரணம் கண்டிப்பா அந்த குடும்பத்துக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு தான். தீபக்கின் குடும்பம் இந்த இழப்பிலிருந்து மீண்டு வர உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தா அந்த கடவுள் உங்களுக்கு உதவட்டும். இல்ல உங்களின் நம்பிக்கை உங்களை ஆறுதல் படுத்தும். எதுவும் இங்க நியாயம் அப்படிங்கிறது பொதுவானதா இல்ல. நியாயத்தை கூட எது நியாயம்னு அவன் தான் சொல்லணும், நாம தான் கேட்கணும். இனியாவதும் பொதுவான நியாயத்துக்கு வேண்டி குரல் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.